நண்பர்களே, இன்று அதிகாரம் 122 கனவு நிலை உரைத்தல். காதலர் தூதோடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன் கொல் விருந்து. காதலர் காதலர் தூதோடு தூதினை கொண்டு செய்தியுடன் வந்த வந்த கனவினுக்கு கனவிற்கு யாது எது என்ன செய்வேன் இயற்றுவேன் கொல் விருந்து விருந்துணர்வு. காதலர் அனுப்பிய தூதினை கொண்டு வந்த கனவினுக்கு விருந்தாக நான் என் செய்வேன்? கயல் உன் கண் யான் இறப்ப துஞ்சினார் கலந்தார்க்கு உயல் உண்மை சாற்றுவேன் மன். கயல் சேர்கெண்டை உன்கண் யுண்டகண் யான் நான் இறப்ப கெஞ்சி நிற்க துஞ்சின் உறங்கினால் கலந்தார்க்கு கூடுவார்க்கு உயல் தப்புதல் உண்மை உள்ள தன்மை சாற்றுவேன் தெளிய செய்வேன். கயல் மீனை ஒத்த எனது கண்கள் நான் வேண்டிக் கொள்ளும் போது உறங்கினால் அது சமயம் கனவிலில் வரும் காதலரிடம் நான் இறக்காமல் வாழும் உண்மையை தெரிவிப்பேன். நனவினால் நல்காதவரை கனவினால் காண்டலின் உண்டேன் என் உயிர். நனவினால் விழிப்பு நிலையில் கண் நல்காதவரை தலையலி செய்தவரை கனவினால் கனவின் கண் காண்டலின் கண்ட காட்சியால் உண்டு உளது என் உயிர் என்னுடைய உயிர். நினைவு நினையில் என்னுடன் இருந்து அருள் புரியாதவரை கனவிலே காண்பதால் தான் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். கனவினால் உண்டாகும் காமம் நனவினால் நல்காரை நாடிதற்கு கனவினால் கனவின் கண் உண்டாகும் உள்ளதாம் காமம் இன்பம். நனவினால் விழிப்பு நிலையின் கண் நல்காரை தலையலி செய்யாதவரை நாடி தேடி தரற்கு தருதலால் நினைவு நிலையில் என்னுடன் இருந்து அருள் புரியாதவரை கனவு எனக்கு தேடி வருவதால் கனவின் மீது எனக்கு காமம் உண்டாகிறது. நனவினால் கண்டதும் அங்கே கனவுந்தான் கண்ட பொழுதே இனிது. நனவினால் விழிப்பு நிலையின் கண் கண்டதும் பார்த்ததும் ஆங்கே அப்பொழுதே கனவுந்தான் கனவுதான் கண்ட பார்த்த பொழுதே கணமே இனிது நன்றானது. காதலரை விழிப்பு நிலையின் கண் காணும் போது ஏற்படும் அதே இன்ப நிலை கனவிலே காணும் போதும் உண்டாகிறது. நனவு என ஒன்று இல்லை ஆயின் கனவினால் காதலர் நீங்கள மன். நனவு விழிப்பு நிலை என ஒன்று சொல்லப்படுகின்ற ஒன்று ஒன்று இல்லை இல்லை ஆயின் ஆனால் கனவினால் கனவின் கண் காதலர் காதலர் நீங்களர் நீங்க மாட்டார் மண் ஓசையே.
நினைவு நிலை என்று ஒன்று இல்லை என்றால் கனவிலே வந்த என் காதலர் என்னை விட்டு பிரிந்திருக்க மாட்டார். நனவினால் நல்கா கொடியர் கனவினால் எம் எம்மை பீழிப்பது. நனவினால் விழிப்பு நிலையின் கண் நல்கா தலையளி செய்யாத அன்பு காட்டாத கொடியார் தீயவர் கனவினால் கனவின் கண் என் எதனால் எதற்காக எம்மை எங்களை பீடிப்பது துன்புறுத்துவது. நேரில் விழிப்பு நிலையில் தோன்றி அன்பு காட்டாத கொடியவர் கனவிலில் வந்து என்னை துன்புறுத்துவது ஏனோ? துஞ்சுங்கால் தோள் மேலராகி விழிக்குங்கால் நெஞ்சத்தர் ஆவர் விரைந்து. துஞ்சுங்கால் உறங்குகின்ற போது தோள் தோள் மேலர் மேலே இருப்பவராக ஆகி ஆய் விழிக்குங்கால் கண் திறக்கும் போது நெஞ்சத்தார் உள்ளத்தின் கண்ணாராக அவர் ஆகுவார் விரைந்து நேரம் தாழ்த்தாமல். நான் உறங்குகின்ற போது என்னை தழுவி இருந்து கண் விழிக்கும் போது என் உள்ளத்தின் உள்ளே விரைந்து சென்று விடுகிறார் என் காதலர். நனவினால் நல்காரை நோவார் கனவினால் காதலர் காணாதவர். நனவினால் விழிப்பு நிலையின் கண் நல்காரை தலையளி செய்யாதவரை நோவார் நொந்து கொள்வார். கனவினால் கனவின் கண் காதலர் காதலர் காணாதவர் கண்டறியாதவர். கனவிலே காதலரை கண்டு இன்பமுறாதவர்களே நேரில் அன்பு செய்யாதவர் அவரை அன்பில்லாதவர் என நொந்து கொள்வர். நனவினால் நம் நீத்தார் என்பர் கனவினால் காணார்கொல் இவ்வூர் அவர். நனவினால் விழிப்பு நிலையின் கண் நம் நம்மை நீத்தார் நீங்கினார் என்பர் என்று சொல்லுவர். கனவினால் கனவின் கண் காணார் அறியமாட்டார் கொல் இவ்வூரவர் இந்த ஊரில் உள்ளவர். என் காதலர் கனவிலேயே வருவதை அறியாத இவ்வூரில் உள்ளவர்கள் அவர் என்னை விட்டு பிரிந்து போய் இருக்கின்றார் என்று கூறுவர் என்று 122வது கனவு நிலை உரைத்தல் அதிகாரத்திலே வள்ளுவர் நமக்கெல்லாம் விரிவாக எடுத்து கூறுகிறார் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.